லண்டனில் கையடக்க தொலைபேசிகள் திருட்டுகளின் எண்ணிக்கை பாரிய அளவில் அதிகரித்துள்ளதால் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஆறு கையடக்க தொலைபேசிகள் திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக பெருநகர போலீஸ் தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த எண்ணிக்கை என்பது இதுவரை பதிவாகியுள்ளதில் சாதனை எண்ணிக்கை என்றே கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மொத்தம் எழுபத்தி ஏழாயிரம் கையடக்க தொலைபேசிகள் திருடப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது ஐம்பது சதவீதத்திற்கும் அதிக எண்ணிக்கையில் திருட்டுச் சம்பவங்கள் நடந்துள்ளன. கடந்த ஆண்டு பதிவான சம்பவங்கள் என்பது மணிக்கு பதிமூன்று கையடக்க தொலைபேசிகள் என பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஆயிரத்து முன்னூறு சம்பவங்கள் அதிகமாக நடந்துள்ளன. ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஆறு கையடக்க தொலைபேசிகள் திருடப்பட்டிருந்தாலும் வெறும் நூற்று அறுபத்து ஒன்பது வழக்குகள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளன. போலீஸ் தரவுகளில் பாதிக்கப்பட்டவர்களில் அறுபத்தோராயிரம் பேர் பெண்கள் என்றும் நாற்பத்தெட்டாயிரம் பேர் ஆண்கள் என்றும் எஞ்சியவர்களின் நிலை பதிவு செய்யப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. தலைநகரிலேயே திருட்டு சம்பவங்கள் சாதனை எண்ணிக்கையில் பதிவாகியிருந்தும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறியதாக ஆர்வலர் ஒருவர் தெரிவித்தார். நமது அரசியல்வாதிகள் இந்த விவகாரத்தில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் சட்டத்தால் இதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வெளியான தரவுகளின் அடிப்படையில் ஒரு சிறிய எண்ணிக்கையிலான தொழில்முறை குற்றவாளிகளை பெரும்பாலான கையடக்க தொலைபேசி திருட்டுக்கள் இடம்பெற்றுள்ளது.